Hi friends, Lachus Homeல இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஈஸியாக வீட்டிலையே செய்யக்கூடிய bread halwa தான். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து முந்திரியும் கிஸ்மிஸையும் வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் நல்லா காஞ்சோன்னா அதில் வந்து முந்திரியையும் கிஸ்மிஸையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மு இது நெய் வந்து நிறைய ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அல்வாவை பொறுத்த வரைக்கும் நெய் தான் டேஸ்ட்டே. ஆனால் நெய் கொஞ்சம் நிறையாவே எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ப்ரெட்டு வந்து ஒரு பத்து ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு ஏற்றாப்புல குவான்டிட்டிக்கு ஏற்றாப்புல நீங்கள் வந்து ப்ரெட் எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு பேனில் எண்ணெயை ஊற்றி காய வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வச்சுக்க ப்ரெட்டை அதில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வரணும், அது வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா ப்ரெட்டையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா அப்படி பத்து நிமிஷம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இப்படி உடைக்கும் போது மொறு மொறுன்னு வரணும், அந்தளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணிக்கணும். இதே மாதிரி எல்லாத்தையும் பீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பேனில் சீனி பாகு காய்ச்சிக்கலாம். அதுக்கு ஒரு கப் சீனி ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட ரெண்டு கப் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் ஆகி அதோட பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் அதில் வந்து நம்ம தட்டி வச்சுருக்க ஏலக்காயை ஆட் பண்ணணும். ஏலக்காய் ஆட் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. கொஞ்சம் மிக்ஸ் மட்டும் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ப்ரெட்டை ஆட் பண்ண உடனே வந்து நம்ம மிக்ஸ் மட்டும் பண்ணிவிடக்கூடாது. லைட்டாக அந்த கரண்டி ப்ரெஸ் மட்டும் பண்ணி விடுங்க. நல்லா அதுவே ஊறி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கரண்டி வச்சு கிண்டினா போதும். அது வரைக்கும் ப்ரெஸ் மட்டும் பண்ணி விடுங்க. கொஞ்ச நேரம் அப்படியே அடுப்பில் இருக்கட்டும், அதுவே ஊறி வரும். இந்த ஊறி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் வரவும் நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் வந்து நான் வந்து பால் ஆட் பண்ண போகிறேன். பால் வந்து அடிஷ்னல் தான். ஏன்னா பால் ஆட் பண்ணால் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் வச்சுக்கலாம். அதுவே பால் ஆட் பண்ணல அப்படின்னா ஒன் வீக் வரை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பால் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. அல்வா ஒரு ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போ வந்து இதில் வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் ஆட் பண்ணி அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம மில்க் மேட் ஆட் பண்ணிக்கலாம். மில்க் மேடும் அடிஷ்னல் தான், வீட்டில் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைனா தேவையில்லை. இதை ஆட் பண்ணால் கொஞ்சம் டேஸ்ட்டு கூட கொடுக்கும், அதுக்காக அதை ஆட் பண்ணுறது. ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி அடுப்பில் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரியும் கிஸ்மிஸையும் இதில் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
ஃபைனலாக பாதாமில் தூவி விட்டுட்டு நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, சுவையான bread halwa வீட்டிலையே நம்ம ஈஸியாக பண்ணிடலாங்க. Bread halwa ரெடிங்க. லைட்டாக நம்ம டெக்கரேஷனுக்காக முந்திரி கிஸ்மிஸ் கொடுக்குறோம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.